Ah ah come on boy, come on come on come on.
பெரிய கிரிமினல் லாயர்னு சொன்னீங்க, கிறுக்கனா இருப்பான் போல இருக்க. இந்த ஆள் எப்படித்தான் நம்மள கரையேத்த போறானோ, விளையாடிக்கிட்டே இருக்கிறான்.
அவர் காதுல விழுந்துற போது சும்மா இருங்க. அவர் கோர்ட்ல ஒன் ஹவர் ஆர்கியூ பண்றதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் fees.
Excuse me sir.
Oh, I am sorry. என்னடா சீரியஸா ஒரு கேஸ கொண்டு வந்திருக்கோம், இவன் சின்ன குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கானேன்னு பாக்குறீங்களா? வீடியோ மட்டும் விளையாடி ஜெயிக்கிறவன் இல்லைன்னா விதியோடையும் விளையாடி ஜெயிக்கிறவன். That's Rudraiah. நீதிபதியை வெட்டினவனே நிரபராதின் வெளியில கொண்டு வந்திருக்கேன். ஆஃப்டர் ஆல் ஒரு கற்பழிப்பு கேஸுக்கு போய் கதிகலங்கி நிக்கிறீங்க. Relax yourself. எனக்கு இந்த கோர்ட்டு கேஸ் வீடியோ கேம் எல்லாமே ஒண்ணுதான். It's all child's play for me.
ஆனா இந்த கேஸ்ல பிரச்சனை வளர்ந்துகிட்டே போகுதே.
ரொம்ப கவலைப்படாதீங்க ஸ்ரீராம். ஆனா ஒண்ணு, இலையில சாப்பிட்டோமா எடுத்து போட்டோமா கையை கழுவணுமான்னு இல்லாம கூட்டத்தை கூட்டி சமபந்தி போஜனமாக்கிட்டான். ம் அதுவும் இல்லாம இந்த கேஸ்ல முக்கியமான சாட்சிகளா உங்க மகனும் மருமகளும் ஆயிட்டாங்க. அதுல உங்க மருமகன் ரொம்ப பலவீனமா இருக்கா. அவ பேர் என்ன சொன்னீங்க?
Priyanka.
Priyanka. Priyanka அவ பலவீனம் போலீஸ்க்கு தெரிஞ்சா எலும்பு துரத்துற நாய் மாதிரி துரத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்ரீராம், ரேப் பண்ணவங்க மகனுக்கு என்னவோ ஏழு வருஷம் தான், ஆனா அதை மறைச்ச உங்களுக்கும் தண்டனை உண்டு.
அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
துரும்பு கிடைச்சாலே தூணாக்குறவங்க அந்த போலீஸ்காரங்க. தூணே கிடைச்சிட்டா சும்மா விட்டுருவாங்க. தொலைச்சி எடுத்து உங்க குடும்பத்தை தோரணமா கட்டி தொங்க விட்டுருவாங்க. அதனால கேஸ் முடிகிற வரைக்கும் உங்க மருமகளை எங்கேயாச்சும் கொஞ்ச நாள் மறைச்சு வைங்கன்னு சொல்றேன்.
பிரியங்காவை நினைச்சா எந்த நேரத்துல எதை உளருவாளோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
கவலைப்படாத சுசீலா, வக்கீல் சொன்ன மாதிரி அவளை எங்கேயாவது அனுப்பி வைக்க வேண்டியதான்.
சேகர் பிசினஸ் விஷயமா நாளைக்கு டெல்லிக்கு போறான்ல, அவன் கூட இவளே அனுப்பிச்சு வச்சிடலாம்.
ஆமா தங்கச்சி, Priyanka கிட்ட கங்காவுக்கு உடம்பு சரியா போச்சு, அவ தாத்தாவோட கிராமத்துக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி அவளை எப்படியாவது நம்பவை. சேகர்கிட்டயும் அதே மாதிரி சொல்ல சொல்லு. என்ன?
Priyanka ரொம்ப முக்கியமான சாட்சி. இந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரணும்னா பிரியங்காவை உண்மை சொல்ல வைக்கணும்.
சார் அது
லுக் மிஸ்டர் ரவி, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, உங்க பலத்தால இந்த கேஸை ஜெயிக்கிறத விட புத்திசாலித்தனத்தால ஜெயிக்கணும். Get your confidence man. இந்த கேஸ் நமக்கு ரொம்ப முக்கியம்.
Priya, நீங்க வெயிட் பண்ணு, நான் போய் போர்டிங் எடுத்துட்டு வந்துடுறேன்.
Hello Missus Priyanka, ஞாபகம் இருக்கா? இன்ஸ்பெக்டர் ரவி. உங்களை சந்திக்க நான் பலமுறை உங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்னை சந்திக்க விடாம தடுத்துட்டாங்க. கங்கா விஷயமா
இது பாருங்க, எங்க வீட்டுல இருக்கிறவங்க நீங்க என்ன பார்க்க கூடாதுன்னு நினைக்கும் போது நீங்க என்ன இப்படி சந்திக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. கங்காவை எங்க வீட்டுல இருக்கிறவங்க நல்லபடியா கவனிச்சுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க மேடம். உங்களை அப்படி நம்ப வச்சிருக்காங்க. ஒரு உண்மையை சொல்றேன், ஆஸ்பத்திரியில அனாதையா இருக்கிற கங்கா நீங்க ஊர்ல இருந்து திரும்பி வரும்போது நிச்சயமா உயிரோட இருக்க மாட்டா, செத்துருவா. அவ எந்த நிலைமையில இருக்கான்னு நீங்களே பாருங்க. கங்கா உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கிற நிலைமையிலையும் அவ வாயிலிருந்து வர ஒரே வார்த்தை priyanka அக்கா வருவாங்களா, priyanka அக்கா வருவாங்களான்னு தான். உங்க வரவுக்காக அவ காத்துக்கிட்டு இருக்கா. அவ உயிர் ஊசலாடிட்டு இருக்கு மேடம்.
போலீஸ்காரனா பெரிய கொம்பா நினைப்பான் அவனுக்கு. அவதான் ஒண்ணு தெரியாது சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு மீறி அவன் டார்ச்சர் பண்றதுக்கு யாரா நீ?
போலீஸ்கார மேலேயே கை வச்சு உன்னை என்ன பண்ற பாரா.
ஆமா, பெரிய போலீஸ் படம் விசாரிச்சு கிழிக்க போறேன். எங்க வேணா வந்துருவியா?
போலீஸ்காரன்ற முறையில எங்க வேணா வருவேன், எப்ப வேணா வருவேன்.
உன் போலீஸ் பந்தால எங்கிட்ட வச்சுக்காத. You know who I am? Son of Mister Sriram. உன்ன மாதிரி ஆயிரம் பேரை விலைக்கு வாங்க வேண்டாம்.
அதையும் நான் பாக்குறேன்டா.
அடிக்கடி என் வீட்டுக்கு வர, என்ன விசாரிக்கிற, என் ஃபேமிலியை விசாரிக்கிற, என் வைஃபை டார்ச்சர் பண்ற the third right fellow.
Torture பண்ணுவேன்டா, உண்மை வெளியே வர வரைக்கும் டார்ச்சர் பண்ணுவேன்.
நீ ஆயிரம் முறை கேட்டாலும் ஆஸ்பத்திரிக்கு போகவும் முடியாது, கங்கா பார்க்கவும் முடியாது. ஒரு சின்ன தடயம் கிடைக்கும்னு போலீஸ்காரங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம வக்கீல் ருத்ரியா வந்து நம்ம வீட்டுல இருந்து யாரும் போக கூடாதுன்னு சொல்லிருக்காரு. இந்த நேரத்துல நீ எங்க போனா நிலைமை என்ன ஆகும்?
நான் கங்காவை பார்க்கணும்.
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கங்கா நான் உனக்கு மட்டும் தான் வேண்டியவளா? அவளுக்கு நாங்க என்ன எதிரிங்களா? இல்ல இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நாங்க என்ன மிருகங்களா? பாரு பிரியா, நான் சொன்னது கொஞ்சம் கேளு. கிளம்பு, வா போலாம்.
நான் வர முடியாது.
முடியாதா? என்னைய மதிக்காம என் குடும்பத்தை பத்தி கவலைப்படாம போய் கங்காவை பாரு. நாங்க என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் நேத்து கூட ஒண்ணு ரெண்டு லட்சம் கொடுத்தாவது கங்காவை எப்படியாவது கிராமத்துக்கு அனுப்பலாம்னு அப்பா முயற்சி பண்ணாரு. ஆனா ஆனா அந்த போலீஸ்காரங்க மேல விடாம பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
என்னது, கங்காவுக்கு பணம் கொடுக்கறீங்களா? நீங்க கொடுக்கிற பணம் அவகிட்ட இருந்து பறிச்ச கற்ப திருப்பி தருமா?
ஹலோ சார், உங்களுக்கு நூறு ஆயிடுச்சு சார். கரெக்டான நேரத்துக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க. நம்ம திட்டம் போட்டபடி priyankaவை நம்ம வழிக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ அவ வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கா.
அப்ப கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
குற்றவாளியோட அப்பா ஸ்ரீராம் அஞ்சு லட்சம் ரூபாய் தரேங்கிறாரு. கேஸை ஒண்ணும் எல்லாம் பண்ணுமா? என்ன பண்ணலாம்?
அப்படியா? ஒரு நிமிஷம் சார். priyanka வாக்குமூலம் கொடுத்துட்டாளா? ஸ்ரீராம் அஞ்சு லட்சம் தராராம்.
ஸ்ரீராம் சொன்னதுக்கு மேல அஞ்சு லட்சம் நான் தரேன். கேஸ ஸ்ட்ராங் பண்ணுங்க.
ரவி, இந்த கேஸ் வர வர ரொம்ப இன்ட்ரெஸ்டா போய்கிட்டு இருக்கு. நீ அவசரப்படாம பொறுமையா ஹேண்டில் பண்ணணும்.
சார், என்னோட ப்ரமோஷன்.
நான் ரிட்டையர்ட் ஆகிறப்ப நீ தான் I G.
Thank you sir, thank you.
Miss Rudraiah, பொண்ணுக்கு திரும்பவும் வாழ்க்கை கிடைக்கணும் உங்க பொய்ய நம்பின priyankaவோட அப்பாவி அப்பன் நான் இல்ல. எதிர்த்து நின்னா ஒரு படி இறங்கி வந்திருக்கேன்னா என் பொண்ணை ஸ்ரீராம் வீட்டுக்கு மருமகளாக்க போறேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையை நம்பி
அவர் எப்பேற்பட்ட கிரிமினல் லாயர், அவர்கிட்ட கேஸ்ல என்ன காப்பாத்துங்கன்னு கேட்டா நியாயம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேக்குறீங்களே, அவர் என்ன கல்யாணம் அரேஞ்ச் பண்ற புரோக்கரா இல்ல நடத்தி வைக்கிற புரோகிதரா?
நடக்கணும். என் பொண்ணு அவங்க வீட்டுக்கு மருமகள் ஆகியே தீரணும்.
நிச்சயமா. ஏதோ என் பையன் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக பாசத்துல புத்தி கெட்டு பழசையெல்லாம் மறந்து உங்களை நான் பகைச்சுக்கிட்டேன். அதுக்குண்டான தண்டனையை இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
Okay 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 okay, don't worry. இனிமே நீங்க பிசினஸ்ல மட்டும் இல்ல, லைஃப்லயும் பார்ட்னரா இருக்க போறீங்க. ஓகே?
அது சரி, நீங்க சொல்லிட்டா போதுமா? பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருக்கிற priyankaவை நினைச்சு நினைச்சு சேகர் புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். நிலைமை எப்படி இருக்கும் போது அவன் நினைப்பை எப்படி மாத்த போறீங்க? ஒண்ணு மட்டும் சொல்றேன், priyanka உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கிரிமினல் லாயர் என்ன கிருஷ்ண பரமாத்மாவே வந்தாலும் கூட ஒண்ணு நடக்காது.
யானைக்கே கோவணம் கட்டுறவனா பூனைக்கா மணி கட்ட முடியாது. நீங்க சொல்றதுக்கு முன்னாலேயே எல்லா ஏற்பாட்டையும் நான் செஞ்சிட்டேன்.
அந்த பைத்தியம் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்துட்டா இனிமே பைத்தியம் பிடிச்சி நாம தான் அலைய போறோம். என்னவோ அவளுடைய கதையை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேயே முடிச்சிடுறேன்னு தலைய வெட்டிக்கிட்டு சொன்னாரு வக்கீல் சாரு. இப்ப என்ன ஆச்சு? அவ கதையை மாத்தி எழுத ஆரம்பிச்சிருக்கிறான் அர்ஜுனன் ஒருத்தன்.
கொஞ்சம் பேசாம சும்மா இருக்கீங்களா? அவன் பொண்டாட்டி கேஸ்லயே அவனை தோக்கடிச்சு அவன் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி ஹை கோர்ட்டு ஒரு கட்டடம் இருந்ததையே மறக்க வச்சு விரட்டி அடிச்சவன் நான். மறுபடியும் அவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
எப்படி நடந்தது பாருங்க, பாருங்க. நான் நேத்து நேத்து கூட நல்லாதான் இருந்தா. நாளைக்கு ஆபரேஷன் நடக்க போகுதுன்னு கூட சொன்னா.
அவளால வலி தாங்க முடியாம பாவம் தற்கொலை செஞ்சுக்கிட்டா.
இல்ல, கங்கா தற்கொலை பண்ணிக்க மாட்டா. நீங்க போய் சொல்றீங்க.
இதுல போய் சொல்ல என்ன இருக்கு? இது அவ கைப்பட எழுதின லெட்டர், செத்து போன கங்காவோட கையில இருந்தது. இப்பதான் எடுத்தேன்.
சார் என்ன பொய்யா சொல்ல போறாரு? அவர் எழுதியிருக்கிற லெட்டர், சாரி, வச்சிருக்க லெட்டரை படிங்க, கேப்பமே.